கிருஷ்ணா ரூமுக்கு வெளியில் சார்ஜர் போட்டு குளிக்க போயிடுறாரு. ஒரு ஃபோன் கால் வருது கிருஷ்ணாவோட ஃபோன்லேருந்து. அந்த சைடாக காவேரி நடந்து போயிட்டுருக்காங்க. என்ன யார் ஃபோன் அடிக்குது, இந்த ரிங்டோன் நான் எங்கேயுமே கேட்கலையே, விஜயோடதும் கிடையாது, பாட்டியோடதும் கிடையாது, மா நம்ம வீட்லேயும் யாருக்கும் கிடையாது, இது யார் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறாங்க. அதில் டேடி காலிங் அப்படின்னு வருது. இது டேடியா, யார் யார் ஃபோன் இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி யார் ஃபோனோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் மற்றவங்க ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு விட்டுடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திரும்பி திரும்பி அந்த ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கவும் காவேரி என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஃபோனை அட்டன் பண்ணிடுறாங்க. அட்டன் பண்ணவும் ஒரு குரல் வருது. ஏ என்னடா செய்கிற, பிளான்லாம் ஓகேவா, அங்கெல்லாம் நல்லபடியாக தானே போயிட்டுருக்கு, எதுவும் சொதப்பலை அப்படின்னு சொல்லவும் காவேரிக்கு செம்ம ஷாக்கு. பார்த்தா பசுபதியோட குரல் அது. என்னடா நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு உம்முன்னு நிற்கிற அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துட்டு காவேரியால் பேச முடியல. அப்போ வேறு யாராவது ஃபோன் எடுத்திருப்பாங்களோன்னு சொல்லிட்டு பசுபதி கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிட்ட உடனே விஜய் கிட்ட சீக்கிரமாக ஓடுறாங்க. விஜய் இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் காவேரி ஏன் இவ்வளோ பதற்றமாக வர, பொறுமையா வா, என்ன இப்படி உன்னை என்ன சொல்லியிருக்கேன் நான், இந்த நேரத்தில் ரொம்ப ஸ்பீடாலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், நீ என்னடா இப்படி ஓடி வர, பொறுமையா வா பொறுமையா வடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏ அது இருக்கட்டும், ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றாங்க. என்ன காவேரி ஃபஸ்ட்டு உட்காரு, பொறுமையாக உட்காந்து சொல்லு, என்னன்னு சொல்லு அப்படி சொல்லவும், இங்கே பாருங்க நான் அந்த சைடு நடந்து போயிட்டு இருந்தேன், ஒரு ஃபோன் வந்துச்சு, அது யார் ஃபோனுன்னு தெரியல, ஹாலில் தான் சார்ஜர் ஏறிட்டு இருந்துச்சு. அந்த ஃபோனுக்கு அடிக்கடி ஒரு ஃபோன் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நானும் அட்டன் பண்ண வேணாம்னு தான் நினச்சேன். ஆனால் டேடின்னு போட்டு அதில் ஒரு ஃபோன் வந்துச்சு. அதனால தான் நான் அந்த ஃபோனை அட்டன் பண்ணேன். சும்மா சும்மா அடிக்கும்ன்றதுனால என்ன யார் தான் அர்ஜென்ட் போல இருக்குன்னு ஃபோனை எடுத்தால் அதில் பசுபதி குரலுங்க. என்ன சொன்னால் தெரியுமா, என்ன பிளானெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, நல்லா தானே போயிட்டுருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்குல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதான் எனக்கு ரொம்ப டவுட் ஆகிடுச்சு. அது கண்டிப்பாக பசுபதியோட குரல் தான், இது யாரோட ஃபோனுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நீ ஃபோனை இங்கேயே வை, யார் காணுன்னு தேடுறாங்களோ அவங்க அவங்களோட தான் இந்த ஃபோனாக இருக்கணும். காவேரியும் விஜயுமே அங்கேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஃபோன் கிட்டேயே, ஃபோன் இருந்த பக்கத்துலேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. கரெக்டாக கிருஷ்ணா வராரு. கிருஷ்ணா வந்துட்டு ஃபோன் எடுக்க பார்க்குறாரு. சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, ஃபோன் இல்லை. ஃபோன் இல்லாததை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு. ஐயோ எங்கே போச்சு ஃபோனு, டேடி இடி ஃபோன் அடிச்சிருக்க போகிறாருன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு, அம்மா அம்மா இங்கே என் ஃபோன் சார்ஜர் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துமலர் உடனே இருந்துட்டு, இல்லைப்பா நான் அதெல்லாம் பார்க்கலையே, எங்கே போட்டிருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. இதோ இங்கே தான் ஹாலில் போட்டிருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. நீ எதுக்கு ஹாலில் போட்ட, நம்ம ரூம்லேயே போட்டிருக்கலாம்ல, இங்கே தான் இது நம்ம வீடு கிடையாதுல்ல, உன் கண் உன் இஷ்ட உன் இஷ்டத்துக்கு கண்டபடி கண்ட இடத்துல போடக்கூடாது, உனக்கு தெரியாதா, ஏற்கனவே நம்ம இல்லை இங்கேருந்து தரத்ததுலேயே இருக்காங்க, இப்போ காணோன்னு யார்கிட்ட கேட்டாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்ம பொருளை நாம தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எங்கேன்னு தெரியலம்மா, இங்கே தான் சார்ஜ் போட்டிருந்தேன், யார்கிட்ட போய் கேட்குறது, என்னன்னு கேட்குறது, ஏற்கனவே இந்த குடும்பம் நம்மளை போட்டு எப்போடா தரத்தி விடுறதுலே இருக்காங்க, யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா என்ன செய்கிறாரு, நர்மதாட்ட போயிடுறாரு. நர்மதா போயிட்டு நர்மதா, நான் இங்கே சார்ஜர் போட்டிருந்தேன், என் ஃபோனை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரியும் விஜயும் இதை நல்லாவே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க மறைஞ்சு நின்று. அப்போ இது வந்து கிருஷ்ணாவோட ஃபோன் தான், அப்போ எப்படி இவன் பசுபதியோட பிள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சே அதெல்லாம் இருக்காது காவேரி, இருந்தால் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க டேடின்னு போட்டு தான் கால் வந்துச்சு, அதில் பார்த்தா பசுபதி பேசுகிறான், பிளான்லாம் நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டானே அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக இது பசுபதியோட வேலையாக தான் இருக்கும், அப்போ இது ஃபுல் பிளானும் பசுபதியோட தான் அப்படின்னு சொல்லவும், நம்ம எதை வச்சு ப்ரூஃப் பண்ணுறது, ப்ரூஃப் ப்ரூஃப் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடக்காது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ என்னங்க செய்கிறது அப்படின்னு சொல்லவும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ எதையும் பற்றி யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் நீ ஏன் இப்படி வந்து டென்ஷன் ஆகுற, நீ தான் என்கிட்ட பிளானை சொல்லிட்டில, நான் பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் என்ன பிளான் பண்ணி நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லவும், காவேரி இருந்துட்டு என்ன பண்ணுவீங்க, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் என்ன செய்கிறாங்க, நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவினுக்கு கால் பண்ணி, ப்ரோ நமக்கு கொஞ்சம் பாட்டில் வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகே ப்ரோ இன்றைக்கி நைட் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுறாரு. வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு பேரும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது விஜய் சொல்கிறாரு, ப்ரோ எப்படியாவது கூப்பிடுங்க அவனையும் அப்படின்னு சொல்லி, ப்ரோ கூப்பிட்டு பார்க்குறேன், வந்தால் தான் வருவான், இல்லாட்டி என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி நம்ம என்ன செய்வோம், வேறு எதுலையாவது கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிருஷ்ணா நல்ல சமயம் பார்த்து வந்து குடிக்கிறதுக்காண்டி வராரு. அதில் பார்த்தீங்கன்னா விஜயும் நிவினும் கலந்து வச்சிடுறாங்க. அதை எடுத்து சூப்பராக குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு செம்மையாக உளறாரு. டேய் விஜய், என் மேலேயாடா பழி போட்ட, என்னை வந்து நீ எப்படிடா சொல்லி விடலாம், நான் என் தங்கச்சி மாதிரி தானடா நான் பார்த்தேன் நர்மதாவை, நான் இப்படி தொட்டேன்னு நீ எப்படி போய் சொல்லலாம், சொல்லி என்னை பொம்பளை பொறிக்கு மாதிரி அடி வாங்க வச்சிட்டில, உன்னை சும்மா விட மாட்டேன்டா, என் டேடி பசுபதிட்ட சொல்லி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லவும் நிவினும் விஜயும் செம்ம ஷாக் ஆகுறாங்க. ஏய் நீங்கள் தைரியமான ஆளாக இருந்தால் என் டேடி கிட்ட மோதி பாருங்கடா, அதை விட்டுட்டு என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்திட்டீங்களே, என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டீங்களே, என் டேடிட்டேருந்து வீட்டை அபகரிச்சிட்டிங்களே, எப்படியா இருந்தாலும் அந்த வீடு எங்களுக்கு தான்டா சேரணும், பாதியாவது ஷேரணும், ஷேர் வந்தாகணும்டா, அதனால தான்டா எங்கள் அப்பா இங்கே அனுப்பியிருக்காரு, நான் கண்டிப்பாக வாங்காமல் போக மாட்டேன்னு சொல்லிட்டு செமையாக உளறி வச்சிடுறாரு. விஜய் பார்த்தீங்கன்னா நிவினே, நிவின் ப்ரோ சீக்கிரம் ரெக்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிவினும் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் உளறினதெல்லாம் கைரேகையை அவர் ஃபோனில் வச்சு ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஃபோட்டோஸ் இருக்குது. அதாவது பசுபதி, முத்துமலர், கிருஷ்ணா மூணு பேரும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோவாக இருக்குது. சிந்து அந்த ஃபோட்டோவில் வரல. எல்லா ஃபோட்டோஸும் எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோஸையும் கொஞ்சோண்டு நிவினோட ஃபோனுக்கு அனுப்பி பேக்கப்பில் வச்சுட்டாங்க. விஜய் உடனே இருந்துட்டு போட்டு வாங்குறதுக்காண்டி, என்ன உங்கள் அப்பா பெரிய இவரா, அப்படின்னு சொல்லவும் கிருஷ்ணா வந்துட்டு, ஏய் இருடா, தைரியமான ஆள்தான், இங்கேயே நில்றா, எங்கள் அப்பாவுக்கு இப்போயே ஃபோன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் ரொம்ப நேரம் ஃபோன் அடிக்கிறாங்க கிருஷ்ணா. ஆனால் பசுபதி எடுக்கலை. அன்டைமில் இருக்கிறதுனால பசுபதி ஃபோனை எடுக்கலை. விஜய் வந்துட்டு மறுபடியும் மறுபடியுமே கிருஷ்ணாவை ஏற்றி விட, ஏ ஆமாண்டா, இந்த வீட்டை பாதி வாங்காமல் போகவே மாட்டோம்டா அப்படின்னு ரொம்பவே கத்த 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 என்ன சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு முத்துமலர் வெளியில் வராங்க. முத்துமலர் வெளியில் வரவும், ஏய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க, என்னாச்சுடா உனக்கு, என்னடா இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, விஜய் நிவின் வந்துட்டு வாங்க மிஸ்ஸஸ் பசுபதி அப்படின்னு சொல்லவும் செம்ம ஷாக் ஆகுது முத்துமலருக்கு. நீங்கள் பசுபதியோட ஒய்ஃபா? அவங்க ரெண்டு பிள்ளைங்க தான் சிந்துவும் கிருஷ்ணாவுமா? என்னம்மா நடிச்சிங்க? காவேரியோட அப்பாவோட இடத்துக்கு பங்கு போடுறதுக்காண்டி நீங்கள் என்னென்னமா நடிச்சிருக்கீங்க, நீங்களும் ஒரு பொம்பளை தானே, இப்படி நடிக்கிறோன்னு கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமாக இல்லையான்னு சொல்லி விஜய் கேட்க, என்ன தம்பி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதே, நான் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சந்தானம் தான் அப்படின்னு சொல்லவும், போதும் போதும் நடித்ததெல்லாம் எனக்கிட்ட எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, அப்போ இந்த ஃபோட்டோக்கு என்ன சொல்ல போகிறீங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரும் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. செம்ம ஷாக் ஆகிடுறாங்க. சரி காலையில் ரெடியாக இருங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லவும் முத்துமலர் இருந்துட்டு, தம்பி தம்பி என்னை மன்னிச்சிடு, நாங்கள் இங்கே சேர்ந்து நடிக்க தான் வந்தோம், எங்களை மன்னிச்சிடு, போலீஸ் ஸ்டேஷன் அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிடாத, பசுபதிட்ட நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன், ஆனால் அவர் தான் கேட்கல, அவர் இந்த வீட்டை எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன இங்கே அனுப்பி வச்சார், அவருக்கு அந்த வீட்டு மேலே அப்படி என்ன தான் கண்ணுன்னு தெரியல, இல்லை முழு வீடு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் பாதி ஷேராவது எனக்கு வந்தே ஆகணும்னு சொல்லி தான் என்னை இங்கே அனுப்புனார், ஆனால் மற்றபடி நான் வந்து நடிக்கணும்னு ஒழிஞ்சு உன் பொண்டாட்டியை கீழே தள்ளணும் அடிப்படுத்தணும் அப்படின்லாம் நான் நின கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ்லாம் கூப்பிட வேணாம், நாங்கள் விடியறதுக்குள்ளே இப்போவே ஏன் இப்போவே கிளம்பிடுறோம், ஆனால் இவன் ஸ்டடியாக இல்லை, இவன் ஸ்டடியானோடனே விடிஞ்ச உடனே நாங்கள் கிளம்பிடுறோம், போலீஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணாதப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் வந்து அங்கேருந்து இங்கேருந்து அடுத்தது எங்கள் வீட்டுக்கே வந்து எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க, நான் உங்களை எப்படி சும்மா விட முடியும், பசுபதி உங்களை எல்லாரையும் போலீஸ்க்கு அனுப்பாமல் கண்டிப்பாக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் ரொம்ப ஹார்டாக பேசிகிட்ருக்காரு.